வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம குருமங்கள யோகத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குருமங்கள யோக காலகட்டமானது எந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த இந்த குருமங்கள யோகம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய மாற்றங்களையும் தரப்போகுது. அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்துல, அதாவது ரிஷப ராசியில இந்த குருமங்கள யோகம் ஏற்பட போகுது. ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் ஆகப்பட்ட அந்த மங்களகாரகன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியில மே மாதத்திலேயே குரு அங்க பெயர்ச்சியாகி வந்துட்டார். இந்த குருவோட அந்த மங்களகாரகனும் சேர்க்கை பெறும்போதுதான் இந்த குரு மங்கள யோகம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. இந்த குரு மங்கள யோகம் ஏற்படும் போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மிக பெரிய நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்து, அடுத்து பாத்தீங்கன்னா மீ நீண்ட நாள் மனக்குழப்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ராசின்னு சொன்னாலே உங்களுடைய மனோநிலையை மனநிலையை எப்படி இருக்கும் இந்த காலகட்டத்துல, உங்களுடைய மனமாகப்பட்டது எதை தேடி செல்லும் அப்படின்றதுதான் இந்த பலன்களே நம்ம சொல்றோம். இது பொதுவா நம்ம எல்லாருக்கும் சொல்றோம். இது உங்களுடைய தசாபுத்தி படி அந்த பலன்களை மாறுபடும். இப்போ நம்ம அதிக நீண்ட நாட்களாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு, ஏன்னா ஏழரை சனியிலிருந்து இப்பதான் ஒரு வருஷமாக தான் இந்த மகர ராசி என்பர்கள் அதனுடைய பிடியிலிருந்து வெளி வந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் வெளிநாட்டுல அமைஞ்சிருக்கு, வெளிநாட்டுல செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் வந்திருக்கு. சில பேருக்கு நீங்களே தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய வந்திருக்கு. சில பேருக்கு இப்பந்தான் காலேஜ் முடிச்சு கல்லூரி முடிச்சு வெளியில வந்த மகர ராசி என்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைச்சிட்டு இருக்கிற ஒரு நேரமாக தான் இருக்கு. ஆனால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சில பேரோட மோசமான தசாபுத்தி காரணமாக எந்த விதமான ஒரு மாற்றங்களுமே ஏற்படல, எங்களுக்கு இதுல இருந்து எந்த விதமான ஒரு விடிவுமே வரல அப்படின்னு சொல்றவர்களுக்கு தான் இந்த குருமங்கள யோக காலகட்டமாகப்பட்டது இந்த இடத்துல உங்களுக்கு வேலை செய்ய போகுது. இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த குருமங்கள யோக காலகட்டமாக இருக்கு. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க மனநிலை எப்படி இருக்க போகுது, உங்களுடைய தொழில்ல ஒரு மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, நீண்ட காலமாக ஒரு மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா பழைய இரும்புகள்லாம் வாங்கி விற்கிற ஒரு பெரிய பெரிய, அதாவது ஒரு டன் கணக்குல ஏத்தி இறக்குறது ஒரு தொழிலா பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த ஒரு இரண்டு வருடமாக அந்த மாதிரியான நல்லா செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய தொழில் நல்ல ஒரு மேலும் மேலும் முன்னேறி ஒரு நல்ல இடத்துலதான் இருந்தது. இப்போ இரண்டு வருடமாக தான் உங்களுடைய தொழில் பாத்தீங்கன்னா மிக மோசமான நிலைக்கு, யாருமே உங்களுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸே பாத்தீங்கன்னா உங்களை கூப்பிடாம மற்றவர்களை கூப்பிட்டு அவர்களுடைய இரும்பு சம்பந்தப்பட்ட பிசினஸ அங்க வச்சிட்டு இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி உங்களுடைய வாடிக்கையாளர் கைமாறி வேறொருவருக்கு மாறுவதுதான் உங்களுக்கு கடந்த இரண்டு வருடமாக நடந்திருக்கும். நீங்க எவ்வளவோ குறைஞ்ச அளவுல கொட்டேஷன் கொடுத்தாலும் நீங்க கொடுக்குற கொட்டேஷன் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திருப்திகரமாக இருந்திருக்காது. இந்த மாதிரியாலாம் இந்த மகர ராசி என்பர்கள் அந்த தொழில்ல பாத்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருப்பீங்க. என்னடா இது, நம்ம எவ்வளவோ முயற்சி செய்து கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், ஆனாலும் அதற்கு உண்டான நம்மளுக்கு பலன்கள் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு மன சஞ்சலப்பு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருடமாக இருந்துட்டு இருக்குதுன்னு தான் அர்த்தம். இந்த ஒன்றரை வருடத்துல நீங்க செய்ய நினைச்ச முயற்சிகள் எல்லாமே தோல்வியில முடிஞ்சிருக்கும். அந்த தொழில்ல உங்களுக்கு இருந்த ஒரு லாபங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஏழரை சனியில கூட உங்களுக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சில பேருக்கு நல்ல ஒரு தொழில்கள்லாம் நடந்திருக்கும். என்னைக்கு அந்த ஏழரை சனி முடிஞ்சதோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல நஷ்டத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதுலயும் இந்த உத்திராட நட்சத்திர அன்பர்கள் தொழிலே முடங்கி போகின்ற அளவிற்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் அளவிற்கு நீங்க மருத்துவமனைக்கும் வீட்டிற்கும் மருத்துவமனைக்கும் வீட்டிற்கும் இப்படி அலையக்கூடியதுனால உங்களுடைய தொழிலே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வீழ்ச்சியில நடந்திருக்கும். உங்களுக்கு உண்டான வாடிக்கையாளர்கள் எல்லாமே வேறொரு ஒரு இடத்திற்கு செல்லக்கூடிய ஒரு மாற்றங்கள் வந்திருக்கும். எப்படி பாருங்க, உங்களுடைய தசா புத்தி தான் அங்க வேலை செய்யுது. உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் காத்துட்டு இருந்தாலும் உங்களுடைய சில சொந்த தொந்தரவுகள் மூலமாக அந்த தொழில்ல ஒரு முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க மாட்டிட்டு இருக்கிறீங்கன்னா பேரு. அதே சமயத்துல அந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களும் தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா அந்த தொழில்ல மிகப்பெரிய பண இழப்புகள் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த தொழில்ல ஏதோ ஒரு ச முதலீடுக்காக போட்டிருப்பீங்க, இல்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்ல ஃப்ரெண்ட்ஸு கிட்ட உறவினர்கள் கிட்ட அவங்க தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க, அங்க போய் நீங்க உங்களுடைய காசை போட்டிருப்பீங்க. நீங்க வேலைக்கு போய் சம்பாதிக்கிறீங்க, ஏன்னா உங்களுக்குன்னு வேலை எத்தனை நாள் இருக்குமோ தெரியல அப்படின்ற ஒரு பயத்துல நீங்க உங்களுடைய அஞ்சு லட்சம் ரூபாயை கொண்டு போய் உங்களுடைய உறவினர்கள் கிட்டயோ அல்லது உங்களுடைய நண்பர்கள் கிட்டயோ முதலீடா போட்டிருப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா இரண்டு வருஷமாக அதுல இருந்து எந்தவித ஒரு வருமானமும் இல்லை, அவங்களும் எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கான்னு தான் பேரு. இந்த மாதிரி அந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் பண விரயங்கள் அதிகமாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம் பாத்தீங்கன்னா தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கடந்த இரண்டு வருடமாக, அதாவது நீண்ட நாள் பிரச்சனையாக இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் சொத்துக்கள் மூலமாக நிறைய இழப்புகளை சம்பாதிச்சிருப்பீங்க. அதாவது ஒரு ஒரு சொத்து வாங்கணும்னு நினைச்சு நீங்க கரெக்டா ஏழரை சனி என்னைக்கு ஆரம்பிக்குதோ அன்னைக்குதான் போய் நீங்க சொத்து வாங்க போறீங்க. அந்த சொத்தின் மூலமாக நிறைய இழப்புகள். ஏன்னா உங்களுடைய குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்ச பணமாகப்பட்டது அந்த ஏஜென்ட் கிட்டயோ புரோக்கர் கிட்டயோ இல்ல பில்டர் கிட்டயோ மாட்டிக்க கூடிய ஒரு சூழ்நிலையில ஆயிப்போச்சு இந்த கடந்த இரண்டு வருடமாக. இன்னும் உங்களுக்கு அந்த வீடும் கைக்கு வந்து சேரல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பணமாகப்பட்டவோ அங்க முடங்கி கிடக்கின்ற ஒரு சூழ்நிலை. என்னைக்கு அந்த சொத்துக்காக நீங்க அங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களோ அவிட்ட நட்சத்திர அன்பர்கள், அன்றிலிருந்தே உங்களுடைய வேலை வாய்ப்புல மிகப்பெரிய பண இழப்புகளை, வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா பண இழப்புகள் வந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா வேலையை விடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட வந்திருக்கும் இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள். இப்படி ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை கடந்த இரண்டு வருடங்களாக அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இதே அவிட்ட நட்சத்திர அன்பர்கள், திருவோண நட்சத்திர அன்பர்கள், உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்னைக்கு பொழுது நல்லா இருக்கிறாங்க, எந்த விதமான ஒரு கஷ்டமும் இல்லாம இருக்கிறாங்க. ஆனா நீங்க மட்டும் ஏன் அப்படி இருக்கிறீங்க அப்படின்னு பார்த்தா உங்களுடைய தசாபுத்தியின் காரணமாக, உங்களுடைய கோ மோசமான ஒரு அஹ் ஜாதகத்தின் காரணமாக தான் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துட்டு இருக்கு. இதுல இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய ஒரு கோச்சார நிலவரப்படி இது எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான யோக காலகட்டங்கள் வரும்போதுதான் உங்களுக்கு அந்த மாதிரியான அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த கோச்சார நிலவரப்படி குருமங்கள யோகம் ஏற்படும் போது நீங்க எது எதுலெல்லாம் தடையாக இருந்ததோ, எது எதெல்லாம் வாய்ப்புகள் இல்லாம இருந்ததோ, எதுல எதெல்லாம் நீங்க பணத்தை இழந்தீங்களோ அதன் மூலமாக வருமானம் வருவதற்கும், இல்ல புது முயற்சிகள் எடுக்கும் போது அந்த முயற்சியாகப்பட்டது வெற்றியை தொடுவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. மகர ராசி என்பர்கள் வேலையில இருந்துட்டு இருக்கிறீங்க. வேலையில செய்யக்கூடிய அலுவலகத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய இடர்பாடுகள், ஒரு ஆறு மாத காலமாக நிறைய வேலை இழப்புகள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வந்துட்டு இருக்கும். அந்த வேலை இழப்புகள் மூலமாக உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய மாத கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே அப்படியே தேங்கி கிடக்கின்ற சூழ்நிலை. இது போக குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அன்றாட செலவுகள், மாத வாடகை, இப்படி நிறைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே அப்படியே தேங்கி கிடக்கிறது. எனக்கு வேலை கிடைக்குமா, நான் இப்படியே இருந்துருவேனா, ஒரு பதட்டத்திலேயே இருக்கிறீங்க இந்த மகர ராசி என்பர்கள். என்ன ஒரு பதட்டம் பாருங்க, உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகிடுச்சுங்க கடந்த ஆறு மாத காலமாக. நீங்க ஒண்ணுமே கவலைப்பட வேண்டாம். இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடிவு காலம் காத்துட்டு இருக்குதுன்னு தான் பேரு. நீங்க எதிர்பாராத அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிகள் சந்திக்க போறீங்க, உங்களுடைய வேலை வாய்ப்புகளை சந்திக்க போறீங்க. சில பேர் வெளிநாடுகளுக்கு எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு கடந்த ஒரு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதம் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாங்கி தரேன்னு சொல்லி நீங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த சமயத்துல நீங்க வேலை விட்டீங்க. ஆனால் இன்னும் வெளிநாட்டு வேலையும் கிடைக்கவில்லை, உங்களுக்கு இங்க இருக்கிற வேலையும் போச்சு. இந்த மாதிரியான ஒரு மிக சிக்கலான ஒரு இடத்தில் நீங்க இந்த மகர ராசி என்பர்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே தீரக்கூடிய நேரம், நீங்க எதிர்பார்த்த வெளிநாடு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த குருமங்கள யோகம் கிடைக்கிறதுனால உங்களுக்கு நீங்க நினைத்தது நடக்கும் அளவிற்கு உங்களுடைய தெய்வ வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ உறுதுணை, ஒத்துழைப்பு எல்லாமே பாத்தீங்கன்னா இருக்க போகுது. நீங்க வழிபட்ட அந்த தெய்வமாகப்பட்டது உங்களுக்கு முன்னாடி சென்று உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக உங்களுக்கு எல்லாமே இருந்திருக்கு. உங்களுடைய அந்த தெய்வ வழிபாடு, சில பேர்லாம் அம்பாளை வழிபட்டிருப்பீங்க, அம்மனை வழிபட்டிருப்பீங்க, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டிருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்க கண் முன்னாடி வந்து நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்க போகுது இந்த குருமங்கள யோகம். எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சுங்க இந்த குரு மகர ராசி அன்பர்கள். அந்த கஷ்டம் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம் இந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அனைத்து விதமான ஒரு பிரச்சனைகளுமே தீரக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு சின்ன வழிபாடு பாத்தீங்கன்னா, நீங்க ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை வெத்தலை மாலை போட்டு, இந்த முடிஞ்சா இந்த நாற்பத்தி நாலு நாளும் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுங்க. இல்ல ஒரு ஒரு சனிக்கிழமை சனிக்கிழமை நாலு வாரம் போடுங்க. இந்த மாதிரியா ஒரு வழிபாடு பண்ணிக்கிட்டே வரும்போது இந்த மகர ராசி என்பர்களுக்கு எந்த விதமான தடைகளும் இல்லாமல் அந்த ஆஞ்சநேயர் எப்படி அந்த சீதையை மீட்க அவ்வளோ போராடினாரோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையையும் மீ மீட்டு எடுப்பதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்க போறாருன்னு தான் சொல்லணும். உங்களுடைய அந்த வழிபாடாகப்பட்டது மிகப்பெரிய அளவுல வெற்றியை தரக்கூடிய ஒரு வழிபாடாக தான் இருக்க போகுது. நீங்க தனு மகர ராசி அன்பர்களா இருக்கிறீங்களா? உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.